ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளி பாடுவோமே.
அவர் ஒரு இசை பேரரசி. அவர் முன்னால் நான் சாதாரண பிரதமர் என்றார் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று புகழ்ந்தார் சரோஜினி நாயுடு. இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு இசைக்கலைஞருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது நம் அரசு. இத்தனை புகழ் மாலைகளுக்கும் சொந்தக்காரர் ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படும் ரமோன் மேக்சசே விருது பெற்ற முதல் இந்திய இசைக்கலைஞர் எம் எஸ் சுப்புலட்சுமி. புகழ்பெற்ற வீணை இசைக்கலைஞர் மதுரை சண்முக வடிவின் மகளாக பிறந்ததாலோ என்னவோ சுப்புலட்சுமிக்கு சிறுவயதிலிருந்தே இசையின் மீது ஆர்வம் இருந்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அம்மா வீணை இசைக்க சுப்புலட்சுமி பாடிய மரகத வடிவம் செங்கதிர் வேலும் என்னும் பாடல் இசைத்தட்டில் வெளியான போது சுப்புலட்சுமிக்கு வயது என்ன தெரியுமா? பத்து. பாடல்கள் மட்டுமல்ல, சினிமாவிலும் கலக்கியிருக்கிறார் எம் எஸ். கிழவர்கள் இளம் பெண்களை திருமணம் செய்து கொள்வதால் அந்த பெண்கள் படும் துயரங்களை சொல்லும் சேவசாதனா என்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் வெளியாகி தமிழ்நாட்டில் அதிர்வலைகளை உண்டு பண்ணியது. அதில் கதாநாயகியாக நடித்தவர் நம் சுப்புலட்சுமி. சகுந்தலை, சாவித்ரி, மீரா போன்ற படங்கள் சுப்புலட்சுமியின் வெற்றி மகுடத்தில் பதிக்கப்பட்ட மாணிக்கங்கள்.
காற்றினிலே வரும் கீதம், காற்றினிலே வரும் கீதம், நிலா மலர்ந்த இரவினில் தென்றல் உலாவிடும் நதி காற்றினிலே.
கர்நாடக சங்கீதத்தின் எட்டாம் ஸ்வரம் எம் எஸ் சுப்புலட்சுமி பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் பதினாறு.